கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒருவரையும் மீண்டும் ஒரு விசையாய் வாழ்த்தி வரவேற்கிறோம். House of Salvation Sound Church சார்பாக இந்த நாளில மீண்டும் ஒரு விஷயம் உங்களை பார்ப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் இந்த நாளில் தேவ வார்த்தைக்கு கடந்து போவதற்கு முன்பதாக தலையை தாழ்த்தி ஒரு விசையாய் கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல வேளைக்காய் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை இம்மட்டுமாய் நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் தெய்வமே, இந்த நாளிலும் சுவாமி உம்முடைய பிள்ளைகளோடு ஒரு தகப்பனே அப்பா திட்டமா என்ன பேச வேண்டும் விரும்பி வைத்திருக்கிற அந்த வார்த்தைகளை இடைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளில தேவனுடைய வார்த்தைக்கு கடந்து போவது போக போகிறோம். என்ன வார்த்தை என்று பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கொள்வோமாக எபேசியர் நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம். எபேசியர் நாலு இருபத்தி ஆறு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இந்த நாளிற்குரிய வார்த்தையுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபப்படாம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக கோபம் கொள்ளாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா மனித மனிதனுடைய ஒரு சுபாவத்துல ஒன்றாக இருக்கிறது என்னது? கோபம். ஆனா இந்த வசனம் நமக்கு தெளிவா சொல்லுகிறது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். நாம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாள்ல நம்மத்தில எதிர்பார்க்கிறதான காரியமாக இருக்கிறது. தயவு செய்து நீங்க கோபப்பட்டாலும் பாவம் செஞ்சிடாதீங்க. நீங்க கோபப்பட்டு பதறி போய் ஒரு சில காரியங்களை செய்யும் பொழுது அந்த காரியம் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு, நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை இழக்கிறதான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம கடந்து போகிறோம் என்று இந்த நாள்ல நாம் பார்க்க போகிறோம். ஒரு தேவ மனுஷனை உதாரணமாக அதுக்கு நாம் எடுக்க போகிறோம். சரிங்களா? அவரை குறித்து நாள ஒரு விஷயம் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்வோமாக. யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை உங்க வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்க. யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச, நமக்கு பரிச்சயப்பட்ட ஒரு மனிதனாக தான் இருக்கிறார் அவர். அவரை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்வோமாக. யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். தொடர்ந்து வாசிக்கிற, பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான். சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். யாரை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்னா மோசே. மோசே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆஹ் கானான் தேசத்துக்கு நேராக நடத்தப்படுவதற்கு தேவனால் அழைக்கப்பட்டு கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு போகிற சம்பவத்துல நடக்கிற ஒரு முக்கியமான சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார், ஆஹ் ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து கற்பனைகளை உங்களுக்கு கொடுக்க போறேன், நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கற்பனைகளை சொல்லும்படியாக ஆண்டவர் மலைக்கு ஆண்டவர் மோசே அழைக்கிறார். ஆண்டவர் மோசேயோட பேசுகிறார். ஆண்டவருடைய கையினால எழுதப்பட்ட இந்த அதிகாரத்துக்கு முந்தின அதிகாரம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல கடைசி வசனம் சொல்லுது, சீனாய் மலையில் அவன் மோசேயோடு பேசி முடித்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகையாகிய சாட்சியின் இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். நல்லா கவனிச்சுக்கோங்க, கர்த்தர் விரலினால் எழுதப்பட்ட அந்த கற்பலகைகள் தான் இப்ப மோசேயுடைய கைகளில இருக்கிறதாக நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் நடக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய கரை கரங்கள்ல இந்த கற்பனை கொடுக்கும் பொழுது, கற்பனைகளை கொடுக்கும் பொழுது, அப்பொழுது ஆண்டவர் அவனோடு இடைப்படுகிற காரியம், உன்னோட இஸ்ரவேல் ஜன கீழே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய பொல்லாத காரியங்கள் நிமித்தமாக என்னை கோபப்படுத்துகிறார்கள்னு சொல்லி அவர்களை அழிக்க போகிறேன்னு சொல்லி பேசும் பொழுது மோசே அவர்களுக்காக என்ன பண்றான்னா மன்றாடி ஜெபிக்கிறதான காரியத்தை பார்க்க முடியும். அதாவது மோசே வந்து பாத்தீங்கன்னா அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல போய் கேட்கும் பொழுது ஜனங்களுக்காக மன்றாடி அவன் ஜெபிக்கிறான். இந்த வசனத்தினுடைய அந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்து பதினாலு வசனத்துக்கு முந்தின வசனங்களை பார்த்தீங்கன்னா மோசே ஆஹ் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனிடத்துல மன்றாடுகிற ஜெபத்தை ஏறெடுக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா அடுத்த கட்டமாக அவன் மலையிலிருந்து இறங்கி வருகிறான். இறங்கி வரும்போது பாடலின் சத்தம் அவனுக்கு தொனிக்கிறது. சத்தத்தை கேட்டு அவன் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய கைகளினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை வணங்கி கொண்டு அவர்கள் தங்கள் அந்த காரியங்களை செய்யும் பொழுது பார்த்து அவனுக்கு என்ன பண்ணுது, ஒரு கோபம் வருகிறது. பார்த்து பார்ப்போமா, அந்த வசனத்தை வாசிப்போமாக. அவன் பத்தொன்பதாம் வசனத்தை நல்லா பாருங்க. அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்று குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு உடைந்து போட்டு. பாத்தீங்களா, தேவனுடைய விரலினால எழுதப்பட்ட அந்த சாட்சியின் பலகையில கோபம் மூண்டவனாகி, அவன் கோபப்பட்டதுல எந்த தவறும் கிடையாதுங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு பொல்லாத காரியத்தை தெரிந்து கொண்டு தங்களுடைய பொல்லாத காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவர்களை பார்க்கும்போது இவனுக்கு மோசேக்கு என்ன வருது, ஒரு கோபம் வருகிறது. அந்த கோபம் என்ன சொல்லலாம், நம்ம வந்து ஒரு தவறான காரியம் நடக்கும்போது அவனுக்கு வருகிற கோபம் வந்து சரியான காரியம்தான், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா அந்த கோபத்தை நிமித்தமாக அவன் செய்கிற ஒரு பெரிய காரியத்தை பாருங்க. தேவனுடைய கைகளினால் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுடைய கரங்களால் எழுதப்பட்ட அந்த சாட்சியின் பலகையுடைய காரியத்தை அவன் உடைத்து போடுகிறான்.
பாத்தீங்களா, எவ்வளவு வேதனை நிறைந்த காரியம். தேவனுடைய கரத்தினால் எழுதப்பட்டு தேவனால கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை அவன் என்ன பண்ணுகிறான்? கோபம் மூண்டவனாகி அதை உடைத்து போடுகிறான். அநேக வேளைகளில நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு காரியம் இதுதான். கோபம் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரியாது. கோபம் வரும் பொழுது அநேகரை நீங்க பார்த்தீங்கன்னா அநேக காரியத்தை சொல்லும் போது சொல்லுவாங்க, அநேக நேரங்களில் ஐயோ நான் கோபத்துல பேசிட்டேன், ஐயோ நான் கோபத்துல செஞ்சிட்டேன், நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி கோபம் வந்த பிறகு அவர்களுடைய செயல் முடிந்ததுக்கு அப்புறம் பின்பதாக இருந்து வேதனைப்படுகிற காரியத்தை நம்மளால பார்க்க முடியும். சரிங்களா? இந்த நாளில் அந்த காரியம் நம்முடைய வெளிப்படாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் பார்த்து என்னையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த நாட்களில வந்து பாத்தீங்கன்னா கோபம் வருவது சகஜம்ங்க, அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. மனிதனாய் பிறந்தவனுக்கு கோபம் வரும். ஆனா பொறுமையா இருக்க முயற்சி செய்யுங்க. சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள், காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் போகும் பொழுது, காரியங்கள் உங்களுக்கு எதிர்மறையாய் நிற்கும் பொழுது தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, கோபப்படாதீங்க. கோபப்பட்டாலுமே, உங்களுக்கு ஒரு வேளை கோபம் வந்தாலுமே தயவு செய்து பாவம் செய்திடாதீங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திடாதீங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போயிடாதீங்க. என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, இந்த சம்பவத்துல தேவனுடைய கரத்தினால எழுதப்பட்ட அந்த கற்பலகை, அந்த சாட்சியின் பலகையை அவன் உடைத்த பிறகு அடுத்து நடக்கிற சம்பவத்தை பாருங்க. அதே அது முப்பத்தி நான்காம் அதிகாரத்தை உங்களுடைய வேதாகமத்தை திருப்புவீங்களானா நாலாம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த ரெண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலே ஏறினான். இந்த சாட்சியின் பலகை உடைத்ததுக்கு அப்புறம் அடுத்து நடக்கிற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, மோசேகிட்ட ஆண்டவர் சொல்றாரு, மலைக்கு திரும்ப ஏறி வான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருத்த கற்பலகை இழைத்து கொண்டு அவன் போகிறதான சம்பவத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்த ஒரு வசனம் பாருங்க, யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல முப்பத்தி இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த வார்த்தைகளை நீ எழுது, இந்த வார்த்தைகளின்படி உன்னோடும் இஸ்ரவேலோடும் உடன்படிக்கை பண்ணினேன் என்றார். அதாவது ஆண்டவர் அவருடைய கையினால அவருடைய கரத்தினால எழுதப்பட்ட விரலினால் எழுதப்பட்ட கற்பலகை அவன் இழந்து போனதுக்கு அப்புறம் இவன் பிரயாசப்பட்டு இவன் எழுதுகிறதான காரியத்தை நம்மளால பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இலவசமா, ஆண்டவர் மகிமையா கொடுத்த ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தை கோபத்தினால இழந்து போயிட்டான். இழந்து போனதுக்கு அப்புறம் மீண்டுமாய் கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் அவனுடைய கரத்தினால எழுதக்கூடியதான காரியத்தை பார்க்க முடிகிறது.
தயவு செய்து தெய்வம் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போறவர்களாய் இனி நாம் வாழாதபடிக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் தக்க வைத்துக் கொள்ளும்படியாக, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் இன்னும் அதிகமாக பெறும்படியாக, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் இன்னுமாய் நாம் வாழும்படியாக தயவு செய்து கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அநேகருடைய வாழ்க்கையில கோபப்படும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாதபடிக்கு ஒரு பதற்றத்துல செய்து விடுகிறதான காரியங்கள் அநேகம் உண்டு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல திருப்பி பாத்தீங்கன்னா கோபத்தினால அநேகர் வந்து பாத்தீங்கன்னா கொலை செய்கிற காரியமும், தற்கொலை செய்கிறது செய்து கொள்கிற காரியமும், இப்படி அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறதான காரியத்தை பார்க்க முடியும். ஒரு செகண்ட் எடுக்கிற முடிவு, ஒரு நிமிஷத்துல எடுக்கிறதான ஒரு முடிவு, அந்த ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவு நிமித்தமாக அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாற்றப்படுகிறது. இந்த நாள்ல அநேகருடைய வாழ்க்கையில, இதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில நீங்களும் அநே அநேக இடங்கள்ல அனுபவித்த ஒரு காரியமாக இருக்கும். அதாவது கோபம் செய்ய கோபப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க செய்கிற ஒரு சின்ன காரியத்து நிமித்தமாக உங்களுடைய சமாதானத்தை இழக்கிறதாகட்டும், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் இழக்கிறதாக இழந்து போகிறதாக ஆகட்டும், காரியங்களை நீங்க பார்த்ததுதான் இருக்கும். இந்த நாள்ல கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து உங்களை எச்சரிக்கிறதான காரியம், கோபம் கண்டாலும் தயவு செய்து பாவம் செய்யாதிருங்க. உங்களுடைய பதற்றமான சூழ்நிலை வரும்போது கொஞ்சம் அமைதியா இருக்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருக்க விட்டு கொடுங்க. உங்களை நீங்க என்ன பண்ணுங்க, விட்டு கொடுங்க, பொறுமையா இருங்க. உபத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல பார்க்க முடிகிறது. உபத்திரம் வருவது நல்லது. வேதம் தெளிவா சொல்லுகிறது, உபத்திரம் நல்லது. அதனால என்ன பண்ண முடியும், நம்மளால கற்பனைகள்ல கை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? உபத்திரம் வரும் பொழுது தேவனுடைய காரியத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், தெரிந்து கொள்ள முடியும், நடத்துதலை பார்க்க முடியும். அதனால உபத்திரவம் வரும்போது கோவப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தயவு செய்து கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்க. உங்களுடைய ரியாக்ஷனை அங்க காட்டிடாதீங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் அமைதியா போய் பாருங்க. உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிறது பாத்தீங்களா வார்த்தை, அந்த வார்த்தை உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு அநேக நேரத்தில் தடையாய் போய்விடும். நீங்க பதறி போய் அந்த ஒரு வார்த்தை விடுறீங்களே, அந்த வார்த்தை என்ன ஆயிடும், அநேகருக்கு வேதனை உண்டாக்குறதாக இருக்கும். சரிங்களா? தயவு செய்து இந்த மாதிரி காரியத்தை இனி செய்யாத இருக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. எப்படிங்க இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியும், எப்படி இதை செய்ய முடியும் பார்த்தீங்கன்னா ஜெபிக்க தான் முடியும். ஜெபம் தான் அதுக்கு ஒரே காரணம், காரியம். அதுக்குரிய ஒரே சொல்யூஷன் ஜெபம் தான். அவரிடத்துல கிருபை கேளுங்க. அவரிடத்துல என்ன பண்ணுங்க, கிருபையை கேளுங்க. ஆண்டவரே கிருபையா எனக்கு உதவி செய்யுங்க, தயவு செய்து எனக்கு என்ன பண்ணுங்க, இதுல எனக்கு உதவி செய்யுங்க. நான் அநேக நேரங்கள்ல கோவப்பட்டு வார்த்தையை விட்டுறேன் ஆண்டவரே, ஆண்டவரே அநேக நேரங்கள்ல கோவப்பட்டு காரியத்தை செஞ்சிடறேன் ஆண்டவரே, பின்பதாக வருத்தப்படுகிறேன்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்பீங்களானா கர்த்தர் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். தயவு செய்து இந்த நாளில கிருபையாய் கிருபை பெற்றுக்கொண்டவர்களாய் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறவர்களாய் இல்லாம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவர்களாய் நாம் வாழ ஆண்டவர் இந்த நாள்ல உங்களையும் என்னையும் பார்த்து அழைக்கிறார். சரிங்களா? இந்த நாள்ல கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பதாக ஏதாவது கோபப்பட்டு யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தாலோ இல்ல தேவனுடைய இருதயத்தை வேத வேதனைப்படுத்தி இருந்தாலோ தயவு செய்து இந்த நாள்ல என்ன பண்ணுங்க, ஒப்புரவாகுங்க. இந்த நாள்ல ஒப்பு கொடுங்க ஆண்டவருடைய கரத்துல. ஆண்டவர் தயவு தெரியாம தயவு செஞ்சு தெரியாம செஞ்சுட்டு ஆண்டவர் என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவர் சொல்லி அவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஒருவேளை ஒரு மனுஷர்களை நீங்க வந்து வேதனைப்படுத்திருப்பீங்கன்னா அவரிடத்துல போய் என்ன பண்ணுங்க, மன்னிப்பு கேளுங்க. அவரிடத்துல ஒப்புரவாகுங்க. யாரிடத்துல நீங்க வந்து கசப்போடு வேதனையோடு கூட இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அதனால அந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீங்களானா கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். அதனால ஒப்பு கொடுப்போமாக, கண்களை மூடுவோமாக. தயவு செய்து நீங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இன்றைய அருமை பிள்ளைகளை, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாளில கர்த்தர் திட்டமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கோபம் கொண்டாலும் தயவு செய்து பாவம் செய்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகாதிருங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறவர்களா நாம் இனி இராதபடிக்கு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவராய் இன்னும் நம் வாழும்படியாக கர்த்தர் இந்த நாள்ல உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிற அப்படின்னால இந்த நாள்ல கர்த்தருடைய கரத்துல உங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாள்ல எங்க நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் கோபம் கொண்டாலும் ஆண்டவரே இனி பாவம் செய்யாதபடிக்கு, ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து விடாதபடிக்கு, தேவனுடைய இருதயத்தை ஆண்டவரை வேதனைப்படுத்தி விடாதபடிக்கு, ஆண்டவரே தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறவர்களா நாங்கள் இனி இராதபடிக்கு தகப்பனே அப்பா ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பதற்றமான சூழ்நிலைகள், இது இப்படிப்பட்டதான எதிர்மறையான சூழ்நிலை நாங்கள் கடந்து போகும்போது பொறுமையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அது நாங்கள் குறைவுபட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. இதனால் அந்த குறைவை ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் என் தெய்வம் தாமே நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிங்க தகப்பனே. இதனால் உம்முடைய பிள்ளைகளின் ஆசீர்வதித்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடியேனை ஆண்டவரே ஆசீர்வதித்த தயவுகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. உமக்கு எல்லா துதி கன மகிமை உண்டா இருக்கட்டும். நீர் மாத்திரம் சகலவற்று மத்தியிலும் உயர்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.